ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
சென்னை அரும்பாக்கம் ராமகிருஷ்ணா தெருவை சேர்ந்தவர் ஆரோக்கியராஜ். இவர் எலக்ட்ரீஷியன் வேலை பார்த்து வந்துள்ளார். ஆரோக்கியராஜிற்கு அவரது நண்பர் மூலம் வெளிநாடுகளுக்கு வேலைக்கு ஆட்களை அனுப்பும் அக்குமென் ப்ரோ என்ற நிறுவனத்தை நடத்தி வரும் வெங்கடேசன் என்பவரோடு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. வெங்கடேசின் மனைவி ஞானசௌந்தரி மற்றும் அவர்களது மகளான மோனிஷா ஆகியோரும் அந்த நிறுவனத்தை நடத்தி வந்துள்ளனர். ஆரோக்கியராஜிடம் வெளிநாட்டில் மாதம் 80,000 முதல் 1 லட்சம் ரூபாய் வரை சம்பளத்திற்கு வேலை உள்ளது. உங்களை அந்த வேலைக்கு அனுப்பி வைப்பதாக வெங்கடேஷின் குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மட்டும் தனியாக செல்லாமல் உங்களது நண்பர்களை சேர்த்துவிட்டால் உங்களுக்கும் வெளிநாட்டில் வேலை செய்ய ஏதுவாக இருக்கும், உங்களது பயணச் செலவையும் குறைப்பதாக மூவரும் ஆரோக்கியராஜிடம் தெரிவித்துள்ளனர்.
என்னோடய சொந்த ஊர் வந்து காரைக்குடி. இப்போ நான் தற்போது வந்து அரும்பாக்கத்தில் வந்து வசிச்சுட்டு இருக்கேன். நான் வந்து எலக்ட்ரிஷியன் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து நான் சிங்கப்பூரில் வந்து 2015-16 வரைக்கும் வேலை பார்த்துருந்தேன். இப்போ சரவணா பாண்டியங்கிறவர் மூலியமாக வெளிநாட்டுக்கு போகணுன்னு சொல்லிட்டு அப்ரோச் பண்ணுறப்ப அப்போ அரும்பாக்கத்தில் வந்து ட்ரைம் அப்பார்ட்மெண்ட்டில் வந்து இது மாதிரி ஞான சுந்தரி, வெங்கடேசன், மோனிஷா இருக்காங்க, யூரோப்புக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணி அனுப்புகிறான்னு சொல்லி சொல்கிறப்ப அவங்கள போய் ஜனவரி மாதம் வந்து 2023 போய் பார்க்குறோம். பார்க்குறப்ப அவங்கள அப்ரோச் பண்ணிட்டு ஒரு 4 லட்சம் பணத்தை கொடுக்குறோம். கொடுத்து ரெடி பண்ண சொல்கிறோம். மிச்சம் எல்லாமே அவங்க ஞானசுந்தரியோட அக்கௌண்ட்டில் பேமெண்ட் அனுப்புகிறோம். அப்போது நண்பர்கள் நிறையா பேர் சேர்த்து விடுங்க அப்படின்னு சொல்கிறப்ப நான் பக்கத்தில் இருந்த பட்டுக்கோட்டை, திருச்சி, மதுரை அந்த மாதிரி சரௌண்டிங்கில் உள்ள ஃப்ரெண்டு மூலியமாக சர்க்கிளில் பசங்கள்ட்ட வந்து ஒரு 24 பேர் ஹங்கேரி அண்ட் செக் ரிபப்ளிக் கண்ட்ரிக்கு உள்ளது பேமெண்ட்டு எல்லாம் வாங்கி மொத்தம் 48,50,000 ரூபா பணம் பே பண்ணியிருந்தேன். அதுக்கு உண்டான பெர்மிட் கொடுத்துருந்தாங்க. ஹங்கேரிக்கு உள்ளதுக்கு அப்பாயின்மெண்ட் எதுவும் கிடைக்கல. செக் ரிபப்ளிக்கு உள்ளதுக்கு அப்பாயின்மெண்ட்டு எடுத்து விஎஃப்எஸ் மூலியமாக போய் சப்மிஷன் பண்ணிட்டு ரிட்டன் வரும்போது ரிஜெக்ஷன் சொல்லி ரிஜெக்ஷன் ஆகி வந்துருச்சு. ரிஜெக்ஷன் ஆகி வந்ததுக்கப்புறம் அதை எம்பேசியில் மெயில் போட்டு என்னென்னு கேட்டப்ப இது வந்து போலியான பெர்மிட் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதோட நாங்கள் வந்து அவங்கள காண்டாக்ட் பண்ணி கேட்குறப்ப ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு வீடு இங்கேருந்து ட்ரைம் அப்பார்ட்மெண்ட்லேருந்து போரூர் மாதிரி போயிட்டாங்க. போரூர்லேருந்து மாங்காடு மாதிரி, மாங்காடுலேருந்து அப்புறம் கேளம்பாக்கம் மாதிரி போயிட்டாங்க. அப்புறம் நான் அதோட நிறையா பேர் வந்து பணத்தை ஏமாற்றிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. அதோட நான் வந்து அரும்பாக்கத்தில் வந்து கம்ப்ளைண்ட் கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து அரும்பாக்கம் ஸ்டேஷனில் எல்லாம் ப்ராசஸ் பண்ணி 8 மாதமாக அவளை ஆளை 2 பேரை பிடிச்சி அவங்க ஞானசுந்தரிங்கிறவளை வந்து அப்ஸ்காண்டிக்காக இருக்காங்க. அதுவும் ஒரு 2-3 நாளில் எப்படியும் கண்டுபிடிச்சி தர்றோம்னு சொல்லியிருக்காங்க. என் சைடில் வந்து பசங்க வந்து நிறையா பேர் வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணி என் மேலே நிறையா பேர் கேஸ் கொடுத்து எல்லாம் நிறையா பேர் அவதூறு பண்ணி நிறையா கட்சிக்காரர்கள் மூலியமாக நிறையா பேர் வந்து ரொம்ப தொந்தரவுலாம் நிறையா பேர் கொடுத்துருந்தாங்க. இருந்தாலும் இப்போ அதை சார் எல்லாம் சரி பண்ணி கொஞ்சம் நிப்பாட்டி வச்சுருக்காங்க.
2023ஆம் ஆண்டு ஆரோக்கியராஜிடம் 4 லட்சம் ரூபாய் பணம் பேசப்பட்டு முன்பணமாக 2.5 லட்சம் ரூபாய் பணத்தை வாங்கியுள்ளனர். ஆரோக்கியராஜும் தனது பாஸ்போர்ட் ஜெராக்ஸ் போட்டோ என அவர்கள் கேட்டதை கொடுத்துள்ளார். பின்னர் தனது நண்பர்கள் உட்பட 24 பேரை ஆரோக்கியராஜ் சேர்த்து விட்டுள்ளார். அவர்களிடமிருந்து மொத்தமாக 48.5 லட்சம் ரூபாயை வெங்கடேஷின் குடும்பத்தினர் வாங்கியுள்ளனர். வேலைக்காக காத்திருந்த ஆரோக்கியராஜ் தன்னை இன்னும் ஏன் வேலைக்கு அனுப்பவில்லை என கேட்டதற்கு ஹங்கேரி, செக் குடியரசு நாடுகளுக்கு செல்வதற்கான போலியான நியமன வேலை ஆணைகளை வெங்கடேஷின் குடும்பத்தினர் கொடுத்துள்ளனர். இது குறித்து அந்த நாட்டு நிறுவனத்திற்கு ஆரோக்கியராஜ் தொடர்பு கொண்டு விசாரித்த போதுதான் அவர்கள் கொடுத்தது போலியானது எனவும் தான் ஏமாற்றப்பட்டதும் தெரிய வந்தது. பின்னர் வெங்கடேஷின் குடும்பத்தினர் போனை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு தலைமறைவாகியுள்ளனர்.
நீங்க அந்த போலியான ஒரு இது கொடுத்தாருன்னு சொன்னீங்கல்ல, அதை எடுத்துட்டு போகும்போது அவங்க என்ன சொன்னாங்க?
ஆமாங்க.
அதை பார்க்கறதுக்கு எப்படி இருந்துச்சு?
அதை விஎஃப்எஸ் அதை பார்க்கும்போது அப்படியே ஒரிஜினல் டாக்குமெண்ட் மாதிரி இருந்துச்சு.
ம்.
ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஎஃப்எஸ்ல அப்பாயின்மெண்ட்டில் போய் சப்மிஷன் பண்ணும்போது அது ஒரிஜினலாக இருக்கும் பட்சத்தில் தான் உங்களுக்கு வந்து பாஸ்போர்ட்டில் விசா ஒட்டி ஸ்டாம்ப் பண்ணி கொடுப்பாங்க. அதில் வந்து ரிஜெக்ஷன் போட்டு வந்துச்சு, இன்டென்ட் ஆஃப் ஸ்டே அப்படின்னு சொல்லி மார்க் பண்ணி அவங்களே ஒரு லெட்ரு மாதிரி ஒன்று கொடுத்துருவாங்க. இன்டென்ட் ஆஃப் ஸ்டே என்னென்னா, நீங்கள் அங்கே போய் தங்குவதற்கான நோக்கம் என்ன, நீங்கள் போயிட்டு அந்த 1 இயர் பெர்மிட்னா நீங்கள் போயிட்டு ரிட்டர்ன் வந்துடுவீங்க அப்படி உண்டான டாக்குமெண்ட் ஏதாவது கொடுங்க. அப்புறம் வந்து அவரோட அக்காமடேஷன் வந்து கரெக்டாக எங்கே லொக்கேஷன் இருக்குது, அவங்களுக்கு டேக்ஸி பே பண்ணியிருக்கா, அவர் ரூம் வந்து புக் பண்ணியிருக்கா அப்படிங்கிறது தான் அந்த இதில் கொடுக்கணும், லெட்ரு எல்லாம் கொடுக்கணும். அதுக்குண்டான டாக்குமெண்ட் எதுவுமே அவர் கொடுக்கல. அந்த ஒர்க் பர்மிட் மட்டும் கொடுத்துருந்தாங்க, அதுவுமே போலியானது தான். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா எம்ப்ளாயர் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து அக்காமடேஷன் லெட்டரில் ஹேண்ட் கையில் வந்து எழுதி கொடுப்பாங்க. இவ வந்து என்ன பண்ணாங்கன்னா டைப் பண்ணி அதை பிரிண்ட் போட்டு கொடுத்துருக்காங்க. அதில் அங்கேருந்து விஎஃப்எஸ்லேருந்து அது வந்து ஃபேக்குன்னு சொல்லி நமக்கு டிக் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதை நம்ம திரும்ப ரிட்டன் கேட்கும்போது உங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா பேமெண்ட்லாம் ரீஃபண்ட் கிடைக்காது. அப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா திமிரா பேசுகிறாங்க, நான் அட்வொகேட் மூலியமாக தான் பேமெண்ட் கொடுப்பேன், நீங்கள் கொடுத்த பணத்தில் ஒரு 15 லட்சம் 10 லட்சம் தான் கொடுக்க முடியும், அதுவும் உடனே கொடுக்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் என்னால் பணம் கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதோட தான் அப்புறம் நான் கமிஷன் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி அப்புறம் வீடுமே 4 வீடு மாறி போயிட்டாங்க. மாங்காடுலேருந்து போயிட்டாங்க. மாங்காடில் போய் கேட்வே கம்யூனிட்டிங்கிறனால உள்ளே விட மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் என்னுடைய ஃபோட்டோ அடித்து அவங்களுக்கு அனுப்புகிறாங்க. அவர் ஆரோக்கியராஜுங்கிறவர் உங்களை பார்க்க வர்றாருன்னு சொன்னால் டக்குன்னு கட் பண்ணிடுறாங்க. 2 நாளில் திரும்ப போய் கேட்கும், இங்கேருந்து ஸ்டேஷன்லேருந்து ஆள் கூட்டி போய் பார்க்கும்போது பார்த்தா வீடு காலி பண்ணிட்டாங்க. அதோட பார்த்தீங்கன்னா கேளம்பாக்கம் அக்ஷயா அப்பார்ட்மெண்ட்டில் C3 பிளாக்கில் 1604 டோர் நம்பரில் இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. அங்கேயே ஒரு நண்பர் வந்து இதே மாதிரி உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து கேளம்பாக்கத்தில் இழுவையில் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் இருக்குது, ஆவடியில் இருக்குது, மாங்காடில் இருக்குது. இவங்க நிறையா பேர் இது மாதிரி சீட்டிங் பண்ணி நிறையா பேர் ஏமாற்றிட்டு இருக்காங்க. ஃபேமிலியே இது மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு பேசும்போது பார்த்தீங்கன்னா மோனிஷா வெங்கடேசன் அவங்க பார்த்து இந்த டாக்குமெண்ட் எல்லாமே வாங்குவா வைப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேங்க்கில் வந்து பணம் வாங்க மாட்டாங்க.
அக்கௌண்ட்டில் எதுவும் பணம் வந்து வாங்க மாட்டாங்க, கையில் கொடுங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ நான் மட்டும் என்ன பண்ணேன்னா, ரொம்ப இல்லை எனக்கு வந்து செக்யூர் எனக்கு எதாவது வேணும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் அப்புறம் அவங்களுடைய account ICICI bank account, IDFC bank account, City Union bank account, 3 account கொடுத்தாங்க. நான் ஐசிஐசிஐ பேங்க் அக்கௌண்ட்லையும் இதில் ஐடிஎஃப்சி பேங்க் அக்கௌண்ட்லையும் பணம் எல்லாம் போட்டு நான் பண்ணியிருக்கேன். அதுக்குண்டான டாக்குமெண்ட் எல்லாமே சார்ட்டு சப்மிஷன் பண்ணியிருக்கேன்.
இதையடுத்து கடந்த மே மாதம் ஆரோக்கியராஜ் அரும்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். நம்பிக்கை மோசடி, பண மோசடி உள்பட 3 பிரிவுகளின் கீழ் அரும்பாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். தலைமறைவாக இருந்த வெங்கடேசன், அவரது மகள் மோனிஷா ஆகியோரை போலீசார் தற்போது கைது செய்து அவர்களை காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் வெங்கடேஷின் மனைவி ஞானசௌந்தரி போலந்து நாட்டில் தலைமறைவாக இருப்பதும் தெரிய வந்துள்ளது. கடந்த ஒரு வருடமாக வெளிநாட்டிற்கு செல்ல தனது நண்பர்கள் கட்டிய பணத்தை கேட்டு தன்னை மிரட்டுவதாகவும் தனது அம்மாவை தாக்கியுள்ளதாகவும் ஆரோக்கியராஜ் தெரிவித்துள்ளார். இழந்த பணத்தை மீட்க சென்னையில் தங்கி பணியாற்றி வருவதாகவும் தற்போது போலீசார் கைது செய்துள்ள நிலையில் பணத்தை மீட்டுக் கொடுக்க வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். வெற்றி கொடிக்கட்டு திரைப்படத்தில் வெளிநாட்டில் வேலைக்கு செல்வதற்காக பணத்தை கட்டிவிட்டு பார்த்திபனும் முரளியும் அலைந்து திரிவார்கள். அதுபோல வெளிநாடு செல்ல பணத்தை கட்டிவிட்டு பயணச் செலவு குறையும் என்பதற்காக தனது நண்பர்களையும் சேர்த்து 48 லட்சம் ரூபாய் வரை கட்டிவிட்டு சொந்த ஊருக்கு செல்ல முடியாமல் சுற்றி திரியும் ஆரோக்கியராஜ் போல பல இளைஞர்கள் இந்த கும்பலிடம் ஏமாந்து இருப்பதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் கதிரவன்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.